அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு எந்த வயதில் யோகம், ஒரு குறிப்பிட்ட வயது, அந்த வயதில் இருந்து மிதுன ராசிக்காரவங்க குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராஜயோக பலனை பெற போகிறாங்க. அது ராஜயோக பலன் அப்படின்னா நமக்கு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு மாற்றம், ஏதோ ஒரு வாய்ப்பு, நல்ல மனிதர்கள், நல்ல சூழல்கள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட்டு பண்ணாமல் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்கக்கூடிய என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், மிதுனத்தில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. மிருகசீரிஷம், திருவாதிரை, அதுக்கப்புறம் புனர்பூசம். மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு முதல்ல பார்த்துருவோங்க. இந்த மிருகசீரிஷம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான விசித்திரமான நட்சத்திரம்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசிநாதன் புதன் நட்சத்திர நாதன் செவ்வாய் 2 பேருமே பயங்கர எதிரிகள். அதுவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய எதிரொலிக்கும். மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்குமே அவங்க 25 வயசு வரைக்கும் பெருசாக நிம்மதியாக இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் தசையும் ராகு தசையும் இளமையிலேயே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 25-30 வயசு வரைக்கும் அந்த தசைகள் உங்களை இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸால், சகோதரர்கள்னால தொல்லைகள், உறவினர்கள்னால தொல்லை, ஸ்கூல் பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் டாப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட பெரிய அளவுக்கு நம்மளால் அந்த ஒரு திருப்தி அப்படிங்கிறது ஸ்கூல் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்காது. காலேஜ்லேயும் அதே மாதிரி தான். அப்போ இந்த 30 வயதுக்கு மேலே திருமணத்துக்கு அப்புறம்தான் யோகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து ஓடா தேயக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த செவ்வாயோட நட்சத்திரம். எல்லாமே அப்படிதான். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களுமே ஒவ்வொரு மாதிரி மற்றவங்களுக்காக யூஸ் பண்ணப்படுவீங்க. அதில் மிருகசீரிடம் அறிவுக்காக நீங்கள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பீங்க. உங்களோட அறிவு மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனால் அதில் எந்த பிரயோஜனமே உங்களுக்கு இருக்காது. நிறைய இடங்களில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லி அவரை வந்து திருத்துவீங்க. ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அதே மாதிரி ஒருத்தருக்கு அந்த அந்த சொல்லக்கூடிய வாக்கு அவருக்கு அப்படியே துல்லியமாக பார்த்திங்கன்னா பலிக்கும். இதெல்லாம் மிருகசீரிடத்தோட ஒரு ஆகச்சிறந்த அதிசயம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட நட்சத்திரம் இது, வேற ஒன்றும் இல்லைங்க. செவ்வாயோட நட்சத்திரம், புதனோட அம்சம், புரியுதுங்களா? ரெண்டுமே எதிரிகள். உங்களோட பலம்தான் உங்களோட பலவீனம். இதை நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா நோய், கடன், எதிரி இந்த மூணுமே வந்து இருக்கும். ஆனால் இதில் மூணுலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அசந்தாலும் நம்மளை சரித்து விட்டுருங்க. இந்த மூணுமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வருவார். ருண ரோக சத்துரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோங்க. அதாவது நோய், கடன், எதிரி இந்த மூணையும் வலுவாக கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதியோட நட்சத்திரத்தில் தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையவே ஆரம்பிக்கிற இதை வந்து மறந்துட வேண்டாம். சில பேருக்கு இதில் வந்து வருமானமும் வரும். அதாவது ஒரு பேங்க்கில் நீங்கள் வேலை செய்வீங்க, கடன் கொடுக்குற செக்ஷனில் வேலை செய்வீங்க, அல்லது ஒரு டாக்டராக இருப்பீங்க, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பீங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான வேலை அமைஞ்சவங்கெல்லாம் பயப்படவே வேணாம். ஏன்னா அதுவே உங்களோட சர்வீஸு மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த எதிரி பிரச்சனைகள், அந்த வக்கீல், நீதிபதி, நீதித்துறை இதில் எல்லாம் நம்ம வந்து ஒரு வேலை செய்வோம். அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட நிறைய மிருகசீரிச நட்சத்திரக்காரவங்க வேலை செய்வாங்க. ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் அந்த செவ்வாயோட தன்மையோடு இருக்கக்கூடிய எல்லா துறைகளையுமே வேலை செய்யலாங்க. இதில் வேலை செய்யாமல் வேறு துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா மட்டும் உங்களோட இந்த நோய், கடன், எதிரிகளை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதில் ஒரு கண் எப்போதுமே வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு சிறந்த வயசு, அந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா 24 வயசு கரெக்டாக அந்த ராகு தசை முடிஞ்சு குரு தசை வந்து குரு புத்தியும் முடிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி 38 வயசில் அப்போ வந்து குழந்தைகள் பிறந்திருக்கும், இல்லைன்னா குழந்தைகள் வளர்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரைம் டைமில் ஒரு ஸ்டார்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். 38 வருஷமாக அதை வந்து விட்டீங்க அப்படின்னா 65 வயசு, 65 வயசில் சுக்கிரன் வந்து கேது தசை, அதில் உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மிருக சீரிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏஜ் அப்படிங்கிறத பயப்பட வேண்டாம். அடுத்தடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், இது ஒரு முக்கியமான நட்சத்திரம். காரணம் என்ன அப்படின்னா மிதுன ராசியில் ஒரு முழுமையான உடைபடாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 4 பாதமும் மிதுனத்தில் வந்து தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ராசியாதிபதியும் நட்சத்திராதிபதியும் நண்பர்கள், ராகுவும் புதனும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கும் அந்த முதல் தசை ராகு தசையாகத்தான் வரும், ரெண்டாவது தசை தான் குரு தசை. பாதகாதிபதியோட தசை மூணாவது தசை சனி தசையில் இருந்து தான் நன்மைகள் கிடைக்கும். 30 வருஷம் வரைக்குமே நமக்கு நிறைய படிப்பினைகள். அதை வந்து நான் வந்து துன்பம்னு சொல்ல மாட்டேங்க. இப்போ வந்து மிருகசீரிடத்துக்கு வந்து துன்பம்னே சொல்லுவேன். எதை எடுத்தாலும் தாமதம் தடங்கள் வந்துச்சுன்னா அது வந்து துன்பம் தானே. இது உங்களுக்கு துன்பம் கிடையாது. உங்களுக்கு வந்து படிப்பினைகள் வந்து நீங்கள் வந்து பெரிய விஷயத்த சாதிக்கிறது நம்மள சின்ன வயசில் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நிலமை அப்படிங்கிறது நமக்கு வந்துக்கிட்டுமே இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளை தயார்படுத்திக்கக்கூடிய படிப்பினைகள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அனுபவிப்பாங்களா, ரொம்ப ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக. அதாவது இந்த கற்பூர புத்தியிலையுமே முதல் தரம்னு ஒன்று வச்சோம்னு வைங்களே, அது வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும். நான் ரொம்ப ரொம்பவெல்லாம் புகழம் காரணம் என்ன அப்படின்னா இந்த காற்று ராசியில், அதுவும் குறிப்பாக புதனோட அம்சத்தில் ராகுங்கிறது ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், இந்த ஐடி, ஏஐ, டேட்டா சயின்ஸு இந்த மாதிரியான துறைகளில் நிறைய மிதுன ராசிக்காரவங்க வந்து இருப்பாங்க. மிதுனம், கன்னி இதோட காரகமே இதுதான். ஒரு 10ல் ஒரு 6-7 பேர் மிதுனம், கன்னி லக்ன ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த ஐடி இந்த துறைகளில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த ராகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தொலை தொடர்பு, கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு நம்ம இன்னொருத்தரை தொடர்பு கொள்வது. அதே மாதிரி தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்மளோட செய்தியை தெரிவிக்கிறது, அதுதான் தகவல் தொடர்பு. அதுதானே ஐடி இல்லையா? அதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு அப்படிங்கிறது நம்மளோட அந்த மூளையில் இருக்கக்கூடிய நியூரல் விஷயங்களை எல்லாம் இருக்கு இல்லையா, நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது ஆர்டிஃபிஷியலாக வந்து உருவாக்கி வெளியில் இன்னொரு ஒரு மூளையை நம்ம உருவாக்குறது தான் இந்த ஜாதகத்தில் மூளையை குறிப்பிடுறதே இந்த மிதுனம்தான். மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை தான். அதனால தான் நடராஜரை நம்ம வந்து திருவாதிரைக்கு ஒப்பிட்டு சொல்கிறோம். ஆனி திருமஞ்சனம், அந்த நடராஜர் அபிஷேகம், இது எல்லாமே அந்த திருவாதிரையை மையப்படுத்தியே தான் இருக்கும். நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த நடராஜரோட அந்த அம்சத்தில் பிறந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம் நடராஜரோட அம்சமே. என்ன அதுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம், அதாவது சென்ட்ரலாக நியூட்ரான் இருக்குது, சுற்றி எலக்ட்ரானும் புரோட்டானும் நடனம் ஆடிட்டு இருக்குது. இதை ரிசம்பிள் வந்து பண்ணுறது தான் நடராஜரோட நடனம். இதுதான் வந்து நம்மளோட என்சியன்ட்டு சயின்ஸ் வந்து நமக்கு சொன்னது. இப்போ உள்ள மாடர்ன் சயின்ஸ் வந்து ஒரு அணு, அந்த அணுவுக்கு உள்ள ஒரு நியூட்ரான்கள்ங்கிற ஒரு அசையாத ஒரு தன்மை இருக்குது. அதை சுற்றி ரெண்டு புரோட்டானும் எலக்ட்ரானும் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை நான் ஏன் இந்த திருவாதிரைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்து தான் இந்த பிரபஞ்சமே ஆரம்பிக்கிறதுங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஒரு மைண்டு வந்து ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. அதனால தான் நம்ம வந்து திருவாதிரையை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரமாக சொல்கிறோம். ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எல்லாருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி, எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய மாதிரி, எல்லாரோட பிரச்சனைகளுக்கும் இவங்கள்ட்ட தீர்வு இருக்கும். இது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷல். உங்களுக்கு ஒரு சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறது 18 வயசு, 27 வயது, அடுத்து 55 வயசு. இந்த 18 வயசு அப்படிங்கிறது இயல்பாக அந்த ராகு தசை முடிஞ்சிருக்கும், குரு தசை ஆரம்பிக்கும், காலேஜ் போகிறதுக்கான ஒரு காலகட்டம். அது காலேஜ் லைஃப் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்தது 27 வயசு கல்யாணம் நடக்கும், இல்லை குழந்தைகள் பிறக்கும், புது வேலை கிடைக்கும், இல்லை நல்ல தொழில் ஆரம்பிப்பீங்க. அது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜு. அடுத்து 55 வயசு அது வந்து ரிட்டையர்மெண்ட்டு காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து சக்கர தசை தொடங்கும். இப்போ ஒரு மாதிரி எல்லாமே செட்டில் பண்ணிவிட்டு நம்ம அமைதியாக எங்கேயாவது ஊர் உலகம் சுற்றுறது, டூர் போகிறது, ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அந்த சுக்கிரன் மட்டும் கூடாது. சுக்கிரன் கெட்டிருந்தால் அப்படின்னா நோய் நொடிகளை ஏற்படுத்தும். அந்த கெட்டிருந்துச்சுன்னா 55 வயசுக்கு மேலே, ஆனால் டீசெண்டான ரிட்டைன்மெண்ட் வந்து லைஃப் பெருசாக எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. திருவாதிரை நட்சத்திரம் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நட்சத்திரங்க 27 நட்சத்திரத்தில் இதுவும் ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற நட்சத்திரம். அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரம். இது வந்து குருவோட நட்சத்திரம் வந்து பாதகாதிபதியாக வருவார். இருந்தாலும் பரவாயில்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் யோகம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடாது. இது நான் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். அப்படித்தான் அமையுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசியுமே பூர்வீகத்தில் இருக்கும்போது சில நட்சத்திரங்கள் நன்மைகள் இருக்காது. வெளியூரில் இருக்கும்போது சில நட்சத்திரங்களுக்கு நன்மை இருக்காது. அதில் வெளியூருக்கு போகிறதுனால நன்மைகள் அடையக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த புனர்பூச நட்சத்திரமும் வரும். காரணம் என்னென்னா, இயல்பாகவே 10ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி எங்களோட நட்சத்திர நாதனாக வருவார். அதாவது குருதான். குருதான் வந்து உங்களோட நட்சத்திரநாதன். அவர் உங்களோட ராசிக்கு 7க்கு 10க்கு அதிபதி. கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியூர் போவீங்க. தொழில் வேலைக்காக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக பெரிய பெரிய வெற்றிகளை வந்து அடைஞ்சிட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஒரு காரகத்தையும் குரு கொண்டு வருவார். குழந்தை அப்படிங்கிற ஒரு உயிர் காரகத்துவம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைக்காக எல்லா வகையிலுமே நீங்கள் விட்டு கொடுப்பீங்க. அவங்களும் உங்களுக்காக திரும்ப செய்யக்கூடிய தன்மைகளும் இயல்பாகவே இந்த புனர்பூச நட்சத்திரம் பாக்கியமாக வந்து பெற்றிருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வயது அப்படிங்கிறது எதெல்லாம் அப்படின்னா 29 வயது, 45 வயது, அடுத்தது 62 வயசு. இந்த 29 வயசில் கரெக்டாக சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு தோராயமான கணக்கு தான். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு lagnam இருக்கும். அதனால் வந்து இது எல்லாமே துல்லியமாக இருக்காது, எல்லாமே தோராயமான ஒரு கணக்கு. அதன்படி ஏற்கனவே அந்த 29 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய புதன் உங்களோட வாழ்க்கையில் ஸ்டார்ட் பண்ணிடுவார். அடுத்தது 45 வயது ஆரம்பிக்கக்கூடிய அந்த கேது திசையோ அல்லது சுக்கிர திசையோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நமக்கு ஏற்படுத்திவிடும். அடுத்தது 62 வயது, அதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவான காலகட்டம் தான். அதனால் இந்த 3 ஏஜையும் நீங்கள் ஒரு பிரேக் பாயிண்ட்டாக வந்து வச்சுக்கோங்க. அந்த வயசில் நீங்கள் இருந்தீங்க, இல்லை இன்னும் 2-3 வருஷத்தில் இந்த மாதிரி வயது வரப்போகுது அப்படின்னா அதுக்கு தயாராக இருக்க இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத யோசித்து பார்த்துக்குங்க. நம்மளோட ஸ்கில் எதுவும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லையா? ஒரு விஷயத்தை படித்தோம், ஒரு இடத்துல போய் உட்காந்தோம், ஒரு மேஜில் போய் வந்து உட்காந்தோம், வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இல்லை. ஒவ்வொரு துறையிலையுமே இன்றைக்கி அப்டேட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது வந்து வந்தாச்சு இல்லையா? அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு 55 வயசு நபராக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தில் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இன்றைக்கி உள்ள இந்த தொழில் வேலை உலகத்தில் சர்வே பண்ண முடியும். அதனால தான் இதை நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் இந்த குறிப்பிட்ட வயது உங்களை நெருங்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்துறது உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான். நம்ம எல்லா பொருளையும் எடுத்துட்டு கிளம்பணும் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். இந்த வீடியோவில் நம்ம மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த வயசில் சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அந்த நட்சத்திரங்களை பற்றின சில விஷயங்களையும் பார்த்தோம். அதுலேயும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கோங்க.